புராணத்தில் ஒரு கதை உண்டு. ஒரு மகரிஷி அவர் வந்து ரோட்டில் அப்படி நடந்து போகிறாரு. கடைசி காலத்தில் அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மூணு வயசு குழந்தை தாயோட மடியில் பால் குடிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. பார்க்கும்போது அது விளையாடிக்கிட்டே இருக்குது. காலை நோண்டுறது, கையை நோண்டுறது, அம்மாவை நோண்டுறதெல்லாம் அப்படியே நோண்டிக்கிட்டே அப்படியே விளையாடிக்கிட்டு இருக்கோம். விளையாடிக்கிட்டே பாடுங்க. இதை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டார் அவர், ஆஹா குழந்தையா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நம்ம மனுஷனாக போகிறது இவ்வளோ பெருசாக வளர்ந்து இப்படிலாம் இருக்கிறதுனால தான் கஷ்டம் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு அவர் பாட்டு கடந்து போயிட்டார். அப்புறம் கொஞ்சம் காலத்தில் அவர் இறந்தும் போயிட்டார். அவர் இறந்து போனாக்கன்னா மகரிஷி எங்கே போகணுன்னா சிவலோகத்துக்கு போகிறாரு. போனாக்கா அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு ஸ்டேஜில் திரும்ப நீ வந்து போய் பிறக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் ஆர்கியூ பண்ணுறாரு, ஏன் நான் பிறக்கணும், நான் எவ்வளோ தவம் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ இருக்குது, என்கிட்ட பற்று இல்லை, பாசம் இல்லை, எதுவும் கிடையாது, நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், ஆசையும் கழிச்சாச்சு, கர்மாவும் கழிச்சாச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு நான் திரும்பி பிறக்கணும், எனக்கு புரியலையே, நீங்கள் ஏன் என்னை திரும்பி பிறக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த சீனை குறும்படம் போட்டு காட்டுறாங்க. நீ வந்து ஒரு சின்ன ஆசைப்பட்டுட்ட, ஒரு அம்மாவுக்கு பிறக்கணுன்ற மாதிரி இந்த மாதிரி இருந்தால் குழந்தையா இருந்தால் நல்லா இருக்குமோன்னு நீ நினைக்கும்போது அந்த குழந்தைக்கு மூணு வயசு இருந்தது, அதனால் நீ இன்னும் மூணு வருஷத்துக்கு நீ வந்து போய் வாழணும் அப்படின்றாங்க. அவர் திரும்பி பிறந்து மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு அவரோட அந்த ஆசை என்ன அதை நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த ஆத்மா இனிமேல் அங்கே வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் இந்த மாதிரியான சம்பவங்களில் தான் ஏதாவது ஒன்றில் போய் போய் சேருவாங்க.